கடவுளே, நல்லா இருந்த பிள்ளை இப்படி கூட்டிட்டு போய் இப்படி எல்லாம் கொண்டு வந்திருக்காளுங்க. என்னத்த சொல்லன்னு எனக்கு ஒண்ணுமே தெரியல. ஷோ, அவர் வந்து என்ன பதில் சொல்றது? பிள்ளைக்கு நாளைக்கு ஏதாச்சும் ஒண்ணு ஆச்சுன்னா அவங்க வீட்டுல நான் ஏதாச்சும் பதில் சொல்ல முடியுமா? மனசார இப்படி எல்லாம் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்காளுங்க. பிள்ளை ஒரு நாள் இப்படி சுருண்டு படுக்காது, இன்னைக்கு இப்படி எல்லாம் படுத்துட்டு இருக்கு. வந்து அமைச்சு வாந்தியோ வாந்தி தான் எடுத்துக்கிட்டு இருக்கு. ஹாஸ்பிட்டலுக்கு போலான்னு கூப்பிட்டாலும் ஒண்ணு இல்லத்தே ஒண்ணு இல்லத்தேன்னு சுருண்டு சுருண்டு படுத்துக்கிட்டு இருக்கா. என்னத்த சொல்லணும் ஒண்ணும் பிடிபட மாட்டேங்குது. ஏன் இப்படி பண்ணீங்க எல்லாரும் சேர்ந்து?
எம்மா என்னம்மா பேசிக்கிட்டு இருக்க? வேணுக்குன்னா கூட்டிட்டு போய் யாராச்சும் எதனா பண்ணுவாங்களா என்ன? லூசாமா நீ எங்க மேல தூக்கி பழிய போட்டுக்கிட்டு இருக்க? அவ தண்ணி குடிச்சான், அந்த தண்ணியில தான் ஏதாச்சும் இருந்துச்சான்னு என்னன்னு எனக்கு சரியா தெரியல. அந்த தண்ணி பாட்டில வேற அங்கேயே போட்டுட்டு வந்துட்டோம்.
ஐயோ, இவ வாழ ஒருத்தி தண்ணி கிடையாது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கால. இவ எதையாச்சும் நோண்டி கிண்டி அந்த தண்ணியில தான் எதையோ இருந்துச்சுன்னு கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா என்ன பண்ண? சும்மாவே இருக்க மாட்டா போல. பெரிய மனசுல சிஐடி நினப்பு. ஆளையும் மூஞ்சியும் பாரு, பெத்து வச்சிருக்கா எனக்குனே சனியன ஒருத்திய. எங்க இருந்துதான் வருவாளோ தெரியல, என் உயிரை வாங்குறதுக்குனே வருவா போல. எடி அதுக்கு சொல்லடி, பிள்ளை இப்படி சுருண்டு படுத்து கிடக்கு, ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டாலும் வர மாட்டேங்க. ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்லைன்னு சொல்லி படுத்துக்கிட்டு இருக்கு. வந்த நேரத்துல இருந்து வாந்தி வாந்தி எடுத்துக்கிட்டு இருக்கா. மனசுல படபடன்னு வருதுல்ல. நாளை பின்ன எதுனா ஒண்ணு ஆயிட்டுனா அவங்க வீட்டுல யாரடி பதில் சொல்லுவா சொல்லு? அவங்க அம்மா வந்து கேட்டாங்கன்னா என் பிள்ளைய பாத்துக்கிற லட்சணமே இதுதான் சொல்லி எங்கடி மூஞ்சி கொண்டு போய் வச்சுப்பேன்? சோகேஸ்ல கொண்டு போய் வச்சுக்கோ. ஆளை பாரு ஆளை. இவ்வளவு நாள முன்னாடி மாமியார் மருமாவ சண்டையில இவ எனக்கு தேவையே இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. மருமாவை பார்த்தாலும் எரிஞ்சு எரிஞ்சு விழுவா. இப்ப என்னன்னா ரொம்ப நல்லவ மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கா. என்ன பிளான்ல தான் இருக்கா இவன ஒண்ணும் பிடிபட மாட்டேங்க. முதல்ல அவ வேண்டே வேண்டாம், என் பையனுக்கு இவ செட்டே ஆக மாட்டான்னு இருந்தா. இப்ப என்னன்னா மருமவ மருமவன் மருமவ தலையில தூக்கி வச்சுக்கிட்டு கொண்டாட செய்றா. ஐயய்யா, என்னத்த பண்ண?
இங்க பாருமா, அதெல்லாம் எதுவும் இல்ல. அவ நல்லாதான் இருக்குன்னு அவளே சொல்றால. அவ வாமிட் கண்டினியூவா பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால அவ உடம்பு வேணா வீக்கா இருக்கலாம். அவளுக்கு சாப்பிடறதுக்கு மட்டும் ஏதாச்சும் எடுத்துட்டு போய் கொடு. இல்லைன்னா நானும் வரேன் வா, ரெண்டு பேரும் போயிட்டு சாப்பாடு வேணா கொடுத்துட்டு டேப்லெட் எல்லாம் போட்டாங்களா என்னன்னு கேட்டுட்டு வருவோம். அதை விட்டுட்டு இப்படி உட்காந்துக்கிட்டு நீங்க தான் கூட்டிட்டு போனீங்க, உங்க மேலதான் பழி போட்டாலும் அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தா மனஸ்தாபம் தான் வரும். தாட்சாயணி, எனக்கு என்னமோ ரேஸ்மா சொல்றதுதான் சரின்னு படுது. அவ ரொம்ப நேரமா வாந்தி எடுத்துக்கிட்டே இருந்தா பத்தியா, அந்த தண்ணியில வேணா ஏதாச்சும் ஒத்துக்காம இருந்திருக்குமா இருக்கும். அதனாலதான் வாந்தி எடுத்துக்கிட்டே இருக்கா. குடிச்சது எல்லாரும் வெளியே வந்துட்டு இருக்கோம் அப்பவுமே. இப்ப சாப்பிடறதுக்கு எதனா பிள்ளைக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மாத்திரை எல்லாம் இருக்கும்ல, அது போட்டேன்னா கொஞ்சம் பிள்ளை தெளிவாயிரும் தூங்கி எழுந்தாலே.
சரிங்க அத்தை. ஏம்மா என்ன டீ சொல்லு. இம்மா உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவுன்னு இருக்கா இல்லையா? இப்ப கூறு இல்ல அது இல்ல இது இல்லன்னு எங்களை பார்த்து பேசிட்டு போனேன், உனக்கு இருக்கா இல்லையாமா கொஞ்சமாச்சும்? இப்ப என்ன நடந்துச்சுன்னு இப்படி குதி குதிச்சுக்கிட்டு இருக்க? என்ன நடந்துச்சா? நீ என்ன சொல்லி போன இங்க இருந்து? பிள்ளைங்க எல்லாம் தனியா போது விவரம் இல்லாம 2 மாசமா இருக்க பொண்ணை கூட்டிட்டு போறாங்க, நான் போனேன்னா பக்குவமா இருந்து பாத்துப்பேன் அப்படி இப்படின்னு கிழிச்சிருவேன் தான் சொல்லிட்டு போனேன். இப்ப என்னன்னா வந்து என்னடி நொன்னடி நீட்டு இருக்க? ஒழுங்கா பாத்து கூட தண்ணி வாங்கி தர மாட்டியா? நீ குடிச்சு பாத்து தர மாட்டியாமா? இங்க பாருடி, தேவையில்லாம என் மேல பழிய போட்டுக்கிட்டு இருக்காத சொல்லிட்டேன். ஆமா, உன் மவன் உன் மவன் எல்லாருமே சேர்ந்து என் மேல பழிய போடணும்னு நினைச்சாங்க, அது நடக்கலன்னு இப்ப நீ ஆரம்பிச்சுக்கிட்டியா?
நானே என் போக்கல அமைதியா இருக்கேன். வாரியான்னு சொல்லி கூப்பிட்டாங்க. சரி சும்மா தானே வீட்டுல கிடக்கும் போவோம்னு சொல்லிட்டு நானும் சரி வாரேன்னு சொன்னேன். அதுல என்ன இருக்கு முதல்ல? தண்ணி தாகமா இருக்கு, தண்ணி வேணும்னு சொல்லி கேட்டாளுங்க. தண்ணியை வாங்கிட்டு வந்து எல்லார் கையில ஒரு ஒரு வாட்டர் பாட்டில கொடுத்தேன். உன் மருமக கையிலயும் அதே வாட்டர் பாட்டில தான் கொடுத்தேன். தோ குடிச்சிட்டு நல்லா குத்துக்கல் மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்காளே பிரியா, அவளுக்கு ஏதாச்சும் ஆச்சா என்ன? அவளும் மாசமா தானே இருக்கா? உன்னுடைய மருமக உடம்பு சரியில்லைன்னா அதுக்கு நான் எதுவும் பண்ண முடியாது. பிள்ளை பெத்துக்க தகுதி இல்லாதவளா இருக்குமா இருக்கும். ஆமா, அதனாலதான் பிள்ளை பாதிலேயே போகணும்னு நினைக்குமோ.
ஏ லூசு கிளவி, வந்தன்னு வச்சுக்கோ மண்டை உடைச்சிருவேன். இன்னும் பிள்ளை என்னாச்சு ஏதாச்சுன்னு கூட தெரியல, அதுக்குள்ள வயித்துல இருக்க பிள்ளைக்கு சாபம் கொடுக்கற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. கொஞ்சமாச்சும் அறிவோட தான் பேசுறியா? இல்ல புத்தி இருக்கா இல்லையா? அந்த புத்தியை கழட்டி எங்கேயாச்சும் சலவை செய்ய கொடுத்துட்டியா? மூஞ்சி ஆலயம் பாரு, என்ன வார்த்தை பேசிக்கிட்டு இருக்க நீயா?
இங்க பாரு, எத்தனை பேருக்கு பிள்ளை பேரு பாத்திருப்பேன்னு எனக்கு தான் தெரியும். ஆமா, ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரும் என்கிட்டதான் வந்து பிரசவம் பார்க்க சொல்லுவாங்க. நீ வேணா படிச்ச டாக்டரா இருக்கலாம், நான் அந்த காலத்திலேயே படிக்காத டாக்டரா இருக்கும். உன் மருமா உடம்புல பிள்ளை பெத்துக்க தகுதி இல்லாத நிலைமையில இருக்கா. அதனாலதான் ஒரு சின்ன விஷயத்த கூட அந்த பிள்ளைக்கு ஏத்துக்க முடியல. அந்த பிள்ளை இருக்க கூடாதுன்னு கடவுள் முடிவு பண்ணிட்டாருன்னு நினைக்கேன். அதை ஏத்துக்கிட்டு கடந்து போங்க. அதை விட்டுட்டு இது யானை பூனை நீட்டு இருக்காதீங்க. வேற பிள்ளைய பாக்குற வழிய பாப்பீங்களா? அதை விட்டுட்டு அணு அணுன்னு தொங்கிட்டு கிடக்கீங்க.
போதும், நிறுத்துமா, மரியாதை கெட்டு போயிரும் சொல்லிட்டேன். ஆமா, வயித்துல இருக்கிற பிள்ளை அழிஞ்சிரும் சொல்ற, உன் வாயில என்ன வாயிடி? பெனாயில் ஊத்தி கூட இல்ல, ஆசிட் ஊத்தி தான் கழுவணும். ஆசிட் உடம்பு ஃபுல்லா ஊத்தணும்னு நினைக்கிறேன். சீ, என்னடி மனுஷி நீலாம்? வயித்துல இருக்க குழந்தைய பார்த்து இந்த வார்த்தை சொல்ற? எம்மா, விஷம் விஷம் விஷம், உடம்பு ஃபுல்லா விஷம்.
மரியாதையா இங்க இருந்து பேர் சொல்லிட்டேமா. தேவையில்லாத வார்த்தை பேசிக்கிட்டு இருக்க. இல்ல பிள்ளை பெத்துக்க முடியாத தகுதி இல்ல நீயே முடிவு பண்ணிட்ட. ஓ, வேற ஒரு பிள்ளைய பத்தி கல்யாணம் பண்ணி வைக்கணும், அதையும் நீயே முடிவு பண்ணிட்ட. அப்ப இந்த லட்சணத்துலதான் இத்தனை நாள் இங்க இருக்க போல. என்ன இந்த எண்ணத்தை நீ இன்னும் மாத்திக்கல. உன் பேத்தியை இந்த வீட்டுக்கு மருமகளா கொண்டு வரணும்ன்ற எண்ணத்துலதான் இருக்கியாமா இன்னும்? இங்க பாரு, எனக்கு ஒண்ணும் அந்த எண்ணம் எல்லாம் இல்ல. எல்லாருமா சேர்ந்து என்னையே சொல்லிக்கிட்டு இருக்கீங்களா, அதனாலதான் சொன்னேன். ஆமா, அவளுக்கு என்ன ஏதுன்னு அதை பாக்குறத விட்டுட்டு என் கூட சண்டைக்கு நின்னுட்டு இருக்காதீங்க எல்லாரும். போயிட்டு அவளை பாருங்க. சும்மானா வந்துட்டீங்க என் கிட்ட சண்டைக்கு. ஆமா,
இங்க பாரு மருமவளே, அணு வயித்துல இருக்கிற குழந்தைக்கு மட்டும் ஏதாச்சும் ஆச்சுன்னு வச்சுக்கோ, உன் அம்மா கரையை நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டேன். ஆமா, அவளை பீய பீய விளக்கமாத்தால அடிச்சு வெளியே துரத்தி விட்டுருவேன். பிள்ளைய பார்த்து சாபம் கொடுத்துட்டு போறான். இவளா மனுஷியா இல்ல என்னன்னு தெரியல. சோத்தை தான் திங்கிறாளா இல்ல வேற ஏதாச்சும் திங்கிறாளான்னு தெரிய மாட்டேங்குது எனக்குலாம். சை, உனக்காண்டி ஒரு ஆளுக்காண்டி மட்டும் தான் பொறுமையா இருக்க மருமவள. எல்லாம் ஒரு அளவுக்கு தான், புரிஞ்சுக்கன்னு நினைக்கேன். எல்லாம் ஒரு அளவுக்கு தான். உன் அம்மைய எவ்வளவு சீக்கிரம் இங்க இருந்து விரட்ட முடியுமோ விரட்டி அடிக்கிற வழிய பாரு.
ஐயோ கடவுளே, இந்த கிழவியால நான் இன்னும் என்னென்னலாம் அனுபவிக்க போறேனோன்னு எனக்கே தெரியல. பெத்தவளை நடு ரோட்ல விடவும் மனசு வர மாட்டேங்குது, கூட வச்சுக்கவும் முடியல. ஏன்னா இந்த மாதிரி இருக்கணும் தெரியலையே. இந்த கிழவி வயித்துல இருக்க பிள்ளை நிலைக்காதுன்னு இப்படி அநியாயமா சொல்லிட்டு போறாளே.
அவ வாயில விழுந்தா நல்லா இருக்குமா குடும்பம்? கடவுளே, பிள்ளைக்கு ஏதாவது ஆகாம நீதான் கூடியே இருக்கணும்.
இப்ப எதுக்குமா நீ அழுதுட்டு இருக்க உட்காந்து? இங்க பாரு, ஈஸியா முடிக்க வேண்டிய விஷயத்த நீ பெருசா ஆக்காத. உன் அம்மாவை இங்க இருந்து அனுப்பி விட்டாலே இந்த பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிரும்னு எனக்கு தோணுது. ஆமா, நீ முதல்ல அணுவை போய் பாரு, அணுக்கு எப்படி இருக்குன்னு பாரு. நான் ரோஷனை பார்த்துட்டு வரேன். வந்ததுல இருந்து அவனுக்கும் சளி பிடிச்சிட்டு அவனுக்கு போய் டேப்லெட் எல்லாம் கொடுத்துட்டு நான் அனு ரூமுக்கு வரேன். நீ அவளுக்கு சாப்பாடு எடுத்துட்டு போயிட்டு அவகிட்ட கொடு.
ரேஷ்மா.
ஐஷோ, நீங்க வேற இருக்கீங்களா? சொல்லுங்க முத்துமாரி. இங்க நடந்ததெல்லாம் நீங்க எதுவும் பெருசா எடுத்துக்காதீங்க. இது வீட்டுல நடக்கிறது தான் எப்பவுமே. இது எங்க வீட்டுல எப்ப பாரு இதே சண்டை தான். என் பாட்டிக்கு அணுவை பிடிக்காது, அதனால இப்படி ஏதாச்சும் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இது எதுவும் அணுவோட அம்மாக்கு தெரிய வேண்டாம். தெரியாத இருக்கிற வரைக்கும் நல்லது. அவங்களுக்கும் தெரிஞ்சா அவங்களும் கஷ்டப்படுவாங்க. தான் பொண்ணு இங்க இருக்கிறது எவ்வளவு நரக வேதனையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. வேண்டான்னு நினைக்கேன்.
ம் சரி, ஓகே. நாளைக்கு ஃபங்க்ஷன் ஏற்பாடுலாம் இருக்கு. இந்த நிலைமையில நாங்க விட்டுட்டு போறது தப்பு தான், இல்லைன்னு சொல்லல. இருந்தாலும் அங்க போயிட்டு எல்லா ஏற்பாடும் நாங்க தான் பண்ணி ஆகணும். சொந்தம்ட்டு யாரும் எங்க கூட வந்து நிக்கல. அவ சைடும் சரி, எங்க சைடும் சரி. நீங்க இருந்திருந்தீங்கன்னா நீங்க கண்டிப்பா வந்திருப்பீங்க, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. பட் இருந்தாலும் இந்த நிலைமையில உங்களை கூப்பிட முடியாது இல்லையா? ஃபங்க்ஷனுக்கான ஏற்பாடு பண்ணணும். அதான் நான் கிளம்புறேன். பிரியா இங்கேயே இருப்பா, அவளை நீங்க பாத்துக்கோங்க.
ஆ சரிங்க முத்துமாரி. நாங்களே உங்களை கிளம்ப சொல்லியிருக்கணும் ஃபங்க்ஷனுக்கு ஏற்பாடுலாம் பண்றதுக்கு. நாங்க இங்க நடந்த பிரச்சனையில மறந்துட்டோம். சரி நீங்க போங்க, பிரியாவை நாங்க காலையில கூட்டிட்டு வந்துடுறோம்.
ஆ சரி.
அம்மா, நான் போய் ரோஷனை பார்த்துட்டு வரேன். டேப்லெட்லாம் கொடுத்துட்டு நீ அனுக்கு சாப்பாடு எடுத்துட்டு போ, சரியா? அழுதுகிட்டே உட்காந்துட்டு இருக்காதம்மா, போ.
ஆ சரிடி.
என்னாச்சு, தனியா விட்டுட்டு போறேன்னு நினைக்கிறியா?
ம், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
அப்புறம் என்னாச்சு சொல்லு.
இல்ல முத்துமாரி, ரகு சொல்ற மாதிரியே முன்னாடியே நம்ம அணுவை கூட்டிட்டு போகாம இருந்திருந்தா அவ வீட்லயாச்சும் நிம்மதியா இருந்திருப்பா. நான் தான் தேவையில்லாம இங்க இருந்து அவ என்ன பண்ண போறா அது இதுன்னு சொல்லி வம்புக்குன்னு இழுத்துட்டு போனேன். இப்ப எல்லா பிரச்சனையும் நடக்கிறதுக்கு காரணம் நான் தான். நான் வாயை மூடிக்கிட்டு அமைதியா இருந்திருந்தேன்னா இவ்வளவும் நடந்திருக்காது. அவளும் அழகா வீட்லயே இருந்திருப்பா. நம்ம மட்டும் அழகா போயிட்டு தனியா போயிட்டு தனியா வந்திருக்கலாம். இப்ப அணுவையும் கூட்டிட்டு போய் அவங்களுக்கு இப்படி சிவியரா உடம்பு சரியில்லாத அளவுக்கு ஆக்கி விட்டுட்டேன். எல்லாத்துக்கும் நான் தான் காரணம். என்ன?
இங்க பாரு லூசி, அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்ல. நீ பைத்தியம் மாதிரி இந்த மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருக்காத, சரியா? நாளைக்கு ஃபங்க்ஷன் வேற வேற இருக்கு. அவ தான் எதுவும் பிரச்சனை இல்லைன்னு சொல்றால, பரவாயில்ல. அவ ரெஸ்ட் எடுத்துட்டு இன்கேஸ் எழுந்தானா சொல்லு, என்னால முடிஞ்சா காலையில வந்து பாக்குறேன். அதுக்குள்ள ஏதாச்சும் சிவியரா ப்ராப்ளம் அப்படின்னா உடனே கால் பண்ணு.
ம் சரி, நீங்க பாத்து போங்க.
ஆ சரிம்மா, நான் வீட்டுக்கு போயிட்டு ரீச் ஆயிட்டு கால் பண்றேன்.
ஆ சரிங்க.
சரி சாப்பிடு. உடம்ப பாத்துக்கோ. அனுக்கு ஏதாச்சும் ப்ராப்ளம்னா உடனே கால் பண்ணு, நான் வந்துருவேன்.
ஆ சரிங்க.
உங்களை ஸ்வேதா ஃபைல் எடுத்துட்டு வர சொல்லி ஹாஃப் அன் அவர் ஆச்சு. இன்னும் எடுத்துட்டு வந்த பாடு இல்ல. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க உங்க மனசுல? உங்க இஷ்டத்துக்கு வேலை செய்யலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? ஆ டேய் ஏன்டா ரகு, ஏன் இவ்ளோ கூப்பிடுற? சிஸ்டர் உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்கேன், வாயிலையா உங்களுக்கு?
சார் ஸ்வேதா ஃபைல் அப்பவுமே எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டேன் சார். ஒரு 10 மினிட்ஸ்க்கு முன்னாடி எடுத்துட்டு வந்து கொடுத்தேனே, உங்ககிட்ட தான் கொடுத்தேன் சார். நீங்க கூட ஓகே அப்படின்னு சொல்லி அனுப்புனீங்களே, என்னாச்சு சார்? மறுபடியும் கூப்பிட்டு என்ன கேட்குறீங்க? எனக்கு புரியல சார். நீங்க வேணா செக் பண்ணி பாருங்க சார், உங்க டேபிள்ல இருக்கான்னு சொல்லிட்டு. அது இருக்கு பாருங்க சார் ஒரு ஃபைல். அந்த ஃபைல் தான் நான் எடுத்துட்டு வந்தேன். அந்த ஃபைல் தான் ஸ்வேதா ஃபைல்.
ம் சரி ஓகே, சாரி. ஏன்டா இவ்ளோ டென்ஷனா இருக்க, என்னாச்சு? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. அப்புறம் டியூட்டி டாக்டர் என்ன வந்து மீட் பண்ணணும்னு சொன்னேன்ல, சொல்லிட்டீங்களா உங்ககிட்ட?
ஆ சொன்னேன் சார். பட் ஆனால் அவங்க ஷிஃப்ட் முடிஞ்சிட்டு அவங்க கிளம்பிட்டாங்க சார்.
யார கேட்டு முதல்ல இந்த மாதிரி எல்லாம் பண்றாங்க அவங்க? ஷிஃப்ட் முடிஞ்சுட்டா அவங்க இஷ்டத்துக்கு போயிருவாங்களா? இது என்ன உங்க வீடா?
சார் ரேஷ்மா மேம் தான் சொல்லியிருக்காங்க, ஷிஃப்ட் முடிஞ்சிட்டுனா ரிஜிஸ்டர் புக்கில் நம்ம ரிஜிஸ்டர் பண்ணிட்டு அவங்க கிளம்பிட்டே இருக்கலாம். அவங்க ஷிஃப்ட் நேரம் மட்டும் ஒர்க் பண்ணா போதும், எக்ஸ்ட்ரா நேரம் ஒர்க் பண்ணணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க ரேஷ்மா மேம் தான் சார் கேட்கணும்.
சிஸ்டர் டேய் நம்ம எடுத்த முடிவு என்னடா? சின்னதா அவங்க கிட்ட சத்தம் போட்டுக்கிட்டு இருக்க, பைத்தியம் கீத்தியம் எதனா முத்திட்டா என்ன உனக்கு? ஆ நைட் ஷிஃப்ட் பாக்குறதுனால ஓவர் எதனா டென்ஷன் ஆயிட்டே என்ன? என்னடாச்சு உனக்கு? அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா. நாளைக்கு மார்னிங் எனக்கு எல்லாருமே என்னுடைய டேபிள்ல மீட் பண்ணணும். என்ன பேசுறோனே தெரியாம உளறிட்டு இருக்கேன். சிஸ்டர் நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்க. அப்புறம் இங்க நடந்த விஷயத்துக்கு சாரி. அவன் வேற ஏதோ டென்ஷன்ல உங்ககிட்ட இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான். மார்னிங் அவன் கொஞ்சம் நார்மல் ஆயிருவான், சரிங்களா? இதை மனசுல வச்சுக்காதீங்க.
இல்லை சார், ரகு சார் பத்தி எனக்கு தெரியும். அவர் எப்பவுமே இந்த மாதிரி பிஹேவ் பண்ணதே இல்லை. எனக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, மார்னிங்ல இருந்து இப்படிதான் பேசிக்கிட்டு இருக்காரு. ஒருவேளை நான் தான் அவரை டென்ஷன் பண்றேனா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. பட் இருந்தாலும் ரகு சாரை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். இப்ப கோவப்பட்டாலும் நெக்ஸ்ட் டைம் வந்து என்கிட்ட அவரே சாரி கேட்பாருன்னு சொல்லிட்டு. மார்னிங் நடந்த விஷயமும் அப்படிதான். அதனால எனக்கு கோவம்லாம் இல்லை சார், பரவாயில்ல சார். சரி ஓகே சார், என்னுடைய ஷிஃப்ட் டைமிங் முடிஞ்சிட்டு நானும் கிளம்புறேன் சார்.
ம் சரி ஓகே சிஸ்டர். நெக்ஸ்ட் ஷிஃப்ட் வந்துட்டாங்க தானே?
ஆ ஆமா சார், அவங்க வந்துட்டாங்க.
ம் அப்ப நீங்க கிளம்பலாம். அவங்க கிட்ட ப்ராப்பரா எல்லா லேப் டெஸ்ட்டும் கொடுத்துட்டு போயிருங்க. அதுக்கப்புறம் ஸ்வேதா பேஷண்ட் நாளைக்கே ஓப்பன் சர்ஜரி பண்றதா முடிவாயிருக்கு, சரிங்களா? ராம்குமார் சார் என்ன இங்க கேபினுக்கு வர சொல்லிட்டு நீங்க கிளம்புங்க. அதோட ஸ்வேதா ஃபைல் ஃபுல் டீட்டெயிலும் அந்த ஷிஃப்ட் நர்ஸ் கிட்ட எல்லாமே வந்து நீங்க ஒப்படைச்சிட்டு தான் போகணும். ஏதாச்சும் அவங்க தெரியலன்னாங்கன்னா அந்த டைம்ல உங்களுக்கு தான் நாங்க கால் பண்ணுவோம்.
இல்லை சார், ஆல்ரெடி எல்லாமே உங்ககிட்ட சப்மிட் பண்ணிட்டேன் சார். அதுவும் இல்லாம உங்ககிட்ட மெயிலும் அனுப்பியிருக்கேன் எல்லா டீட்டெயிலையும்.
ம் சூப்பர் சிஸ்டர், குட். நீங்க போங்க. நீங்க உங்க வேலையை நல்லா தான் பாக்குறீங்க, நீங்க போங்க.
Thank you sir. Raghu sir, நான் கிளம்புறேன் சார். Thank you sir.
ம் ஓகே. என்னடா என்ன என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? பைத்தியம் மாதிரி தெரியுதா? தெரியலாம் தெரியல, அப்படிதான் தோணுது. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல? நீ ஹாஸ்பிட்டல்ல வந்து பைத்தியம் மாதிரி கத்திக்கிட்டு இருக்க. ஆ என்னாச்சுடா உனக்கு? என்ன ப்ராப்ளம் அதை முதல்ல சொல்லு. அதை விட்டுட்டு கத்திக்கிட்டு இருந்தா சால்வ் ஆயிருமா என்ன? நிதானமா தானே இருப்ப எல்லா விஷயத்திலயும். இன்னைக்கு என்னாச்சு?
ஷோ, எனக்கு தெரியலடா மச்சான். அங்க அனு வர உடம்பு சரியில்லாம இருக்கா. நான் இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு எனக்கே புரியல. நான் அவ கூட தானே இருக்கணும். இங்க பாரு மச்சான், எமர்ஜென்சி கேசஸ் வந்ததுனால நீங்க வந்த, அவ்வளவுதான். இப்போ ஒரு பிரச்சனையும் இல்ல. நீ கிளம்பி போனா போ, நானும் ராம்குமார மேனேஜ் பண்ணிக்கிறோம், எந்த ப்ராப்ளமும் இல்ல. அதை விட்டுட்டு இங்க இருக்க நர்ஸ் கிட்டயும் ஸ்டாஃப் கிட்டயும் இந்த மாதிரி கத்திக்கிட்டு இருந்தா நெக்ஸ்ட் டைம் அவங்க உங்ககிட்ட எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க நீ யோசிச்சு பாரு மச்சான். கொஞ்சமாச்சும் தெளிவா நடந்துக்கோ. என்னதான் உன் பிரச்சனை? அனுதான் மச்சான் என் பிரச்சனை. என்னடா சொல்ற? நான் சொன்னேன்ல அவளுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு, அது என் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. நான் வீட்டுக்கு ஒரு வாட்டி போயிட்டு அவளுக்கு என்னன்னு போய் பார்த்துட்டு மட்டும் வந்துடுறேன். அது வரைக்கும் நீ ஹேண்டில் பண்ணிக்கோ சரியா? நான் பார்த்துட்டு வந்துட்டேன்னா அதுக்கப்புறம் நான் நார்மல் ஆயிருவேன். நான் வரும்போதே கொஞ்சம் சிக்காதான் இருந்தா. நான் கையோட ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வந்திருக்கணும். என்னோட தப்பு தான். அவ சொன்னதுக்காண்டி அப்படியே விட்டுட்டு வந்துட்டேன். எமர்ஜென்சி கேஸ் இருக்கிறதுனால நான் அப்படி பண்ணிருக்க கூடாது. இருந்தாலும் என் மனசு கேட்க மாட்டேங்குதுடா. நான் ஒரே ஒரு வாட்டி மட்டும் ஒரு ஹாஃப் அன் அவர் மட்டும் போய் பார்த்துட்டு வந்துடுறேன். நீ ஹேண்டில் பண்ணிப்ப தானே? டே லூசி, நைட் ஷிஃப்ட்ல பேஷண்ட் அந்த அளவுக்கு வர மாட்டாங்க. வந்தாலும் 1 or 2 அந்த மாதிரி எமர்ஜென்சி கேசஸ் தான் வரும். அது நாங்க ஹேண்டில் பண்ணிக்கிறோம் சரியா? அதுக்காண்டி நீ இங்க இருந்து இவ்ளோ சஃபர் ஆகணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்ல. போ, போய் தங்கச்சிமா கூட இரு. அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம்னு பாரு. அப்படி இல்லைன்னா ஹாஸ்பிட்டலுக்கு உடனே கூட்டிட்டு வா, பாத்துக்கலாம் இங்க வச்சு. ம் சரி ஓகே. நான் ரேஷ்மாக்கு ஒரு கால் பண்ணிக்கிறேன். அவகிட்ட கால் பண்ணி கேட்டுட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு போனா கொஞ்சம் இதுவா இருக்கும், என்ன என்ன நிலைமைன்னு சொல்லிட்டு. ம் சரி, கால் பண்ணு, ஸ்பீக்கர்ல போடு, நானும் கேக்குறேன். ம் ஹலோ ஹலோ ரேஷ்மா லைன்ல இருக்கியா? ஹலோ கேக்குதாடி? ஹலோ ஹலோ ரேஷ்மா.
லைன்ல தான் இருக்கா ரகு. ஏன்டா இப்படி பண்ற? குழந்தைக்கு இப்பதான் பால் கொடுத்துட்டு தூங்க வச்சேன். கத்து கத்துன்னு கத்திக்கிட்டு இருக்கேன். என்ன சொல்லு?
ரேஷ்மா வந்தேன்னு வச்சுக்கேன் உன்னை கொன்னுடுவேன் பாத்துக்கோ. உன்னை கொல்றதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும். அனுக்கு என்னாச்சு? அனு இப்போ ஓகே தானே? அவ நார்மலா தானே இருக்கா? பக்கத்துல இருந்தா போனை கூட. அவ போனுக்கு ரீச் பண்ண அப்பவுமே ரீச் ஆகவே இல்லை. என்னாச்சுன்னு தெரியல. நீ போனை கூட, நான் அவகிட்ட பேசணும். அவள
அனுவா? அனு ஏன் இங்க இருக்கா? நான் ஏன் ரூம்ல இருக்கேன்டா லூசு பையலே. அவ அவ ரூம்ல இருப்பா. அவளை போயிட்டு இன்னும் நான் பார்க்க கூட செய்யல. டயர்ட்ல படுத்துட்டேன்.
டயர்ட்ல படுத்துட்டியா? என்னடி சொல்லிக்கிட்டு இருக்க நீ? உங்களெல்லாம் நம்பி தானே விட்டுட்டு வந்தேன். நீ என்னடா ஈஸியா சொல்ற டயர்ட்ல படுத்துட்டேன்னு சொல்லி? அவளை விட்டுட்டு வந்திருக்கேன், பாத்துக்கணும்னு கூட தோணலையா உங்க யாருக்கும்? இந்த அளவுக்கு தான் அவளை நீங்க எல்லாரும் கேர் பண்ணிக்கிறீங்களா? உங்களெல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லி உங்ககிட்ட விட்டுட்டு வந்தேன் பாரு. என் புத்திய செருப்பாலே அடிக்கணும் என்ன.
இங்க பாரு ரகு, பேசும்போது பார்த்து பேசணும். இங்க பாரு, உன் பொண்டாட்டி நீ பாக்கணும்னா நீ தான் பக்கத்துல இருந்து பாத்துக்கணும். உன்ன மாதிரி யாராலையும் பாத்துக்க முடியாது சரியா? நாங்க என்னதான் அவளை கேரிங்கா பார்த்தாலும் புருஷனும் சரி அம்மாவும் சரி அவங்கவுங்க ஸ்தானத்துல அவங்கவுங்க தான் பாத்துக்க முடியும். நீ வந்து உன் பொண்டாட்டியை பாத்துக்கணும்னா பாத்துக்கோ, அதை பத்தி எனக்கு அக்கறையே இல்ல. என்னடா நீ லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்க?
நீ தாண்டி லூஸ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. உன்னை நம்பி விட்டுட்டு வந்தா பாத்தியே இல்லைன்னு கேட்டா டயர்ட்ல தூங்கிட்டேன்னுட்டு இருக்க. ஷோ கடவுளே, மாத்திரை வச்சு கொடுத்தீங்களா இல்லையா அவளுக்கு? சரியான டேப்லெட்லாம் சாப்பிட வச்சு வச்சீங்களா இல்லையா? இப்ப என்னதான் பண்றா? கொஞ்சம் பாத்துட்டு சொல்லி, எனக்கு டென்ஷன் ஆகுதுடி.
ரகு, நீ மட்டும்தான் இந்த வீட்டுல அவ மேல அக்கறைப்படுற மாதிரி சீன் கிரியேட் பண்ணாத, சரியா? நாங்களும் அவ மேல அக்கறையா தான் இருக்கோம். வந்ததுல இருந்து அவளை மட்டும்தான் நாங்களும் பாத்துக்கிட்டு இருக்கோம். அம்மா அவ கூடயே தான் இருக்கா. அம்மா இன்னும் சாப்பிட்டாளா இல்லையான்னு என்னன்னு கூட எனக்கு தெரியாது. அவ கூடயே தான் பக்கத்துலயே உட்காந்துகிட்டு இருக்கா. நான் குழந்தை கூட இருக்கிறேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். நீ என்னன்னா எனக்கு ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்க. போனை வை, நான் போய் பாக்குறேன். இல்லைன்னா உனக்கு தேவைன்னா நீயே வந்து பாத்துக்கோ. ரொம்ப தான் பண்ணிக்கிட்டு இருக்கான். ச்சீ.
பாத்தியா போனை எப்படி திமிர் எடுத்து கட் பண்றா பாரு இவள. டேய், வீட்டுல என்ன பிரச்சனையும் நீ பாட்டுன்னு இங்க உட்காந்துக்கிட்டு இவங்களுக்கு ஃபோன் பண்ணி அவங்க இவங்கன்னு கதை கேட்டுக்கிட்டு இருக்க. அங்க என்ன சுச்சுவேஷன், அவங்க என்ன பிரச்சனை அவங்களுக்கு தானே தெரியும். இந்த சுச்சுவேஷன்ல வீட்லயும் பிரச்சனை ஏற்பட்டு இருக்கும்ல. ஏன் இப்படி போனீங்க, எதுக்காக போனீங்க, அங்க போகணும்னு என்ன அவசியம்னு யாராச்சும் கேட்டிருப்பாங்க. ஏற்கனவே ரேஷ்மாக்காவை கூட்டிட்டு போனதுனால அவங்களுக்கும் ஒரு 4 திட்டு விழுந்திருக்கும். இப்ப நீயும் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி கேட்கறதுனால அவங்களுக்கு கூட கொஞ்சம் திட்டு விழுந்திருக்க மாதிரி அவங்களுக்கு ஃபீல் ஆயிருக்கும். அதனால உங்ககிட்ட அப்படி பேசிருக்கலாம். நீ பொறுமையா நிதானமா வீட்டுக்கு போயிட்டு அணுக்கு என்னன்னு பாரு. வர முடிஞ்சா ரிட்டர்ன் வா, இல்லைன்னா வர முடியலையா அவங்க கூட இரு, பாத்துக்கலாம், பிரச்சனை இல்ல. நீ ரேஷ்மாக்காவை மட்டும் நாளைக்கு ஷிஃப்ட் அட்டன் பண்ண சொல்லு. எப்படா வராம இருக்க முடியும்? இந்த ராம்குமார் வேற ஷோ நேரங்கட்ட நேரத்துல ஹார்ட் சர்ஜரி மாத்தி வச்சுக்கிட்டு நெக்ஸ்ட் வீக் தானே பிளான் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இவர் என்னன்னா நாளைக்கே பிளான் பண்ணி வச்சிருக்காரு. எமர்ஜென்சி கேசஸ் வர நிறைய வந்துகிட்டு இருக்கு. இந்த நேரத்துல இந்த சர்ஜரி வேற, ஒருத்தர் மட்டும் எப்படி ஆப்ரேட் பண்ண முடியும்? டாக்டர், டாக்டருக்கு அசிஸ்டன்ட், அசிஸ்டன்டோட ஜூனியர், அதே மாதிரி சர்ஜன், சர்ஜனோட அசிஸ்டன்ட், அசிஸ்டன்டோட ஜூனியர், இவங்க எல்லாரும் வேணும். இதெல்லாம் தாண்டி அந்த ஹார்ட் மிஷினை ஆப்ரேட் பண்றவங்க அவங்களுடைய அசிஸ்டன்ட், அவங்களுக்கு ஜூனியர், இத்தனை டீம் மேனேஜ் பண்ணணும். இவர் என்னன்னு ஈஸியா நாளைக்கு மாத்தி வச்சுக்கலாம்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. 1 வீக் பிஃபோர் வச்சிருக்க வேண்டியது அது. இவராலதான் இவ்வளவு பிரச்சனையும். சரி விடு, பாத்துக்கலாம். போன வரவே இது பண்ணிருக்க வேண்டியது, நம்ம தான் ஒரு வாரம் தள்ளி போட்டிருந்தோம். இப்ப சிவியர் கண்டிஷன்றதுனால நம்ம கையில எதுவுமே இல்லடா. அதுவும் இல்லாம ஃபண்ட் எல்லாம் ரெடி பண்ணி இப்பதான் பே பண்ணிருக்கோம். பாத்துக்கலாம், மேனேஜ் பண்ணிக்கலாம், அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்ல. நீ போயிட்டு வீட்டுல போயிட்டு அணுவை பாத்துட்டு அவகிட்ட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வந்தனாலே நீ நார்மல் ஆயிடுவ. நீ நார்மலா இருந்தாலே தெளிவா யோசிப்ப. நீ இப்ப ரொம்ப அப்நார்மலா தான் இருக்க. அப்ப என்ன பார்த்தா உனக்கு பைத்தியம் மாதிரி தெரியுதா? இல்ல பைத்தியம் மாதிரி தெரியுதான்னு கேக்குறேன். இல்ல பைத்தியம் மாதிரி தெரியுதாடா? ஆனா ஆமாடா, பைத்தியம் மாதிரி தான் தெரியுது. போ, என்கிட்ட வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான். நீ சண்டை போட்டா திருப்பி நானும் சண்டை போடுவேன்னு நினைச்சியா? அமைதி பேர் மச்சான் இருக்கிற இதுல. நீ வேற. யாருக்கு தான் பிரச்சனை இல்ல சொல்லு? இல்ல யாருக்கு தான் பிரச்சனை இல்ல? என்ன எடுத்துக்கோ, காலையில வரைக்கும் ஒருத்தி தாலி கட்டிட்டேன்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தா, ஈவினிங் இங்க வந்து வேலை செய்யலையா? எல்லாருக்கும் எல்லார் வாழ்க்கையும் பிரச்சனை இருக்குதான் செய்யுது. அதை எடுத்துட்டு வந்து ஒர்க் பண்ற இடத்துல பிளேஸ்ல காட்டணும்னா இன்னும் பிரச்சனை தான் ஆகும். புரிஞ்சு நடந்துக்கோ கொஞ்சமாச்சும். போயிட்டு வீட்டுல போயிட்டு உன்னால வர முடிஞ்சா வா, இல்லைன்னா வராத, அவ்வளவுதான். நாளைக்கு ரேஷ்மாக்காவை மட்டும் ஷிஃப்ட் அனுப்பிவிடு.
சரி ஓகேண்ணா, நான் கிளம்புறேன். எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகுது. நான் அனுவை போய் பார்த்துட்டு வரேன். தயவு செஞ்சு அதை செய் மச்சான். உன் காலில் வேணா விழுறேன். நீ போயிட்டு அனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நார்மலா இருக்கான்னு தெரிஞ்சாலே நீ நார்மலாயிருவ. இப்ப நீ உச்சக்கட்ட பைத்தியத்துல இருக்கியா, அதான் கொஞ்சம் ஒரு மாதிரி சுத்திக்கிட்டு இருக்கே, எல்லார்கிட்டயும் டென்ஷன் ஆகிட்டு. வீட்டுக்கு போயிட்டு அனு கிட்ட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு நிவ்யா அதுக்கப்புறமா பாத்துக்கலாம். சரிடா, நான் வீட்டுக்கு கிளம்புறேன். ம் சரி. அந்த ஜெனிஃபர் விஷயம் என்னாச்சு? டே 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 டேய், மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்காதடா. ஜெனிஃபரை நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன், நீ கிளம்புடா முதல்ல, போடா. ஜெனிஃபரை ஃபாலோ பண்ணி கேட்டுக்கோ என்னன்னு சொல்லிட்டு. இப்ப சாமி, நானும் இந்த ஹாஸ்பிட்டலோட பார்ட்னர்ஷிப் தான், one of the board member. நானும் கொஞ்சம் அக்கறையோட தான் இந்த ஹாஸ்பிட்டல்ல இருப்பேன். ஸோ நீங்க மட்டும்தான் இந்த ஹாஸ்பிட்டல்ல தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுறீங்கன்னு நினைக்காதீங்க, ஓகேங்களா? போங்க, போயிட்டு பர்சனல் வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ப்ரொஃபஷனல் வேலைக்கு வாங்க, தெளிவா வாங்க. என்ன நக்கலா? நக்கலும் இல்ல விக்கலும் இல்ல, சொல்றேன் போ. போயிட்டு வந்து உனக்கு இருக்குடா. போயிட்டு வந்து என்ன வேணாலும் பண்ணிக்கோ, இப்ப கிளம்பு. மச்சான் மேனேஜ் பண்ணிட்டு வந்தானே. அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லடா, நான் மேனேஜ் பண்ணிக்கிறேன், நீ போ. நீ எவ்வளவு பதட்டமா இருக்கன்னு நீ பேசுற விதத்துலயே எனக்கு தெரியுது. என் ரகுவை பத்தி எனக்கு தெரியாதா? என் மச்சானை பத்தி? என் மச்சான் என்னைக்குமே இந்த அளவுக்கு பதட்டமாயி நான் பார்த்ததே இல்ல. எவ்வளவோ இதை விட பெரிய பெரிய விஷயம் நடந்திருக்கு, ஆனா இந்த அளவுக்கு பதட்டமாயி நான் ஒரு நாளும் உன்னை பார்த்தது இல்ல. இவ்வளவு ஸ்டாஃப் கிட்ட கோவப்பட்டோ, நிதானம் இதை இழந்தோ, சம்திங் என்னமோ நீ பண்ற, உனக்கு என்னமோ இருக்கு. நீ போயிட்டு அனுவை பார்த்துட்டு வந்தாலே நீ தெளிவாயிருவ. நீ கிளம்பு, நான் பாத்துக்கிறேன். Thanks மச்சான். அட போடா, thanks சொல்லிக்கிட்டு இருக்கான். சீக்கிரம் கிளம்பி போவியா? அதை விட்டுட்டு இங்க உட்காந்துக்கிட்டு இருக்கான். ம் சரி.
அனு, அனுமா, என்னம்மா பண்ணுது உடம்புக்கு? ஏதாச்சும் பண்ணுதாடி தங்கம்? அனு, அத்தை வந்திருக்கம்மா, கேக்குதா காது? அனு, அனு, ஷோ, பிள்ளை உடம்பு சுட்டு கிடக்க மாதிரி தான் இருக்கு. என்ன பண்ணனு தெரிய மாட்டேங்குதே. இவனுக்கும் ஃபோன் பண்ணா எடுக்க மாட்டேங்க. அனு, அனு.
அத்தை, நீங்க தானே?
அனு, நான் தாம்மா, அத்தை தான் வந்திருக்கேன். கொஞ்சோண்டு சாப்பாடு எடுத்துட்டு வந்தேன், சாப்பிட்றியாமா? ஆ.
வேண்டாம் அத்தை, எனக்கு டயர்டா இருக்கு, வேண்டாம்.
அனுமா, அனு, அனு, இப்படிலாம் குழந்தைய கூட்டிட்டு போய் இந்த மாதிரிலாம் பண்ணி வச்சிருக்காளுங்க. அவளுங்கள போய்கிட்டு இருக்கு. நீ படுத்துக்கோமா, நான் சாப்பிட ஏதாச்சும் எடுத்துட்டு வரேன் போய்.